வெற்றிலை தீபம் நீங்க போட்டுட்டு இருக்கவங்களா இருந்தாலும் இனிமே தான் போட போறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. எந்த கிழமையில எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கறத இப்போ சொல்லிடுறேன். என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத வீடியோ கடைசியில சொல்றேன். செவ்வாய் கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில தான் இந்த வெற்றிலை தீபம் நம்ம ஏத்தணும். செவ்வாய் ஹோரை காலை 6ல இருந்து 7, மதியம் 1ல இருந்து 2, இரவு 8ல இருந்து 9. சர்க்கோண கோலம் வரைஞ்சிட்டு 6 வெற்றிலையில காம்பு கிள்ளிட்டு வரிசையா அடுக்கி வச்சுட்டு நடுவுல ஒரே ஒரு நெய் விளக்கு போட்டாலும் பரவாயில்ல, 6 விளக்கு ஏத்தினாலும் பரவாயில்ல. வெற்றிலையை ஒரு முறை மட்டும் தான் பயன்படுத்தணும். பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் இது எல்லாமே வாங்கியிருந்தேன். எல்லா விதமான பூஜை ப்ராடக்ட்ஸுமே இவங்க கிட்ட கிடைச்சிரும். பிராஸ் ஐட்டம், போட்டோ ஃப்ரேம், நிலைவாசலுக்கு போடக்கூடிய வெட்டி வேறு மாலை, நெல்மணி தோரணம், உங்களுடைய ஸ்பெஷல் ஐட்டம் பஞ்சகவியத்தால செய்யக்கூடிய விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி, இது எல்லாமே மந்த்லி காம்போவா செல் பண்ணிட்டு இருக்காங்க. 499ல ஸ்டார்ட் ஆகி 1500 வரைக்கும் இந்த காம்போ செட் இருக்கு. ரிட்டன் கிஃப்ட்ஸ் கூட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. All over India and international ஷிப்பிங்குமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் ஷிப்பிங்ல இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இல்லாம வேற ப்ராடக்ட்ஸ் வாங்கி அதோட சேர்த்து அனுப்பணும் அப்படின்னாலுமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க பேஜும் டேக் பண்ணி வைக்கிறேன். இப்போ வெற்றிலை தீபத்தினுடைய பலன்கள் பார்க்கலாமா? கடன் பிரச்சனைகள் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல போடுறதுனால செவ்வாய் தோஷம் நீங்கும், மன தைரியம் அதிகரிக்கும், சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி வீடே தெய்வீக சக்தி பெறும். 6 வாரம் நம்பிக்கையோட ஏற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.